வீடை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணும் பொழுது எப்படியெல்லாம் வந்துட்டு நம்ம செலவை குறைக்கலாம் அப்படிங்கிற அந்த ஒரு டிப்ஸை வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன்.
டிப் நம்பர் ஒன், நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு ஃபஸ்ட்டு பிளான் பண்ணுவோம். ஸோ அந்த பிளான் பண்ணும் பொழுதே பாத்ரூம் கொடுக்குற விஷயத்தில் நம்ம அவேர்னஸாக இருக்கணும். என்னென்னா, நம்ம வந்து ஒரு டூ பிஹெச்கே வந்து பிளான் பண்ணுறோம்னா அதில் ஒரு பெட்ரூமுக்கு ஒரு பாத்ரூம் கொடுப்போம், அட்டாச்சு பாத்ரூம், ஒரு காமன் பாத்ரூம் வந்து கொடுப்போம். ஸோ இந்த சமயத்தில் நமக்கு வந்து ஒரு எண்ணம் வரும், கெஸ்ட்டு வராங்க இல்லைனா வேறு ஏதாவது பர்பஸுக்காக வேண்டி நம்ம ஒரு பாத்ரூமை வந்து அவுட்டரில் ஸ்டார் கேஸ் கொடுத்தோம்னா அந்த ஸ்டார் கேஸுக்கு கீழே வச்சுப்போம், அப்படி இல்லைன்னா இன்னொரு பெட்ரூம்லையும் இருக்கிற ரெண்டாவது பெட்ரூம்லையும் நம்ம வந்து பாத்ரூம் கொடுத்துருவோம் அப்படிங்கிற அந்த ஐடியா வந்து நீங்கள் பண்ணிங்கன்னா அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட் வந்து நாற்பதாயிரத்துலேருந்து அறுபது அறுபத்தஞ்சாயிரம் வரைக்கும் அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பாத்ரூம் கொடுக்குற விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் அவேர்னஸாக இருங்க. தேவைக்கு மட்டும் பாத்ரூம் கொடுத்தீங்கன்னா நீங்கள் கட்டுற வீடு உங்கள் பட்ஜெட்டுக்குள்ளே கண்டிப்பாக வரும். டிப் நம்பர் டூ, இதுவும் நம்ம பிளான் பண்ணும் பொழுதே கரெக்டாக பிளான் பண்ணிக்கணும். என்னென்னா, நம்ம வீட்டுடைய ஜன்னல் ஜன்னல் வந்துட்டு நம்ம கொடுக்குறதுக்கும், அதாவது ஒரு இடத்துல நாலுக்கு நாலு ஜன்னல் கொடுக்குறோம்னா அதுக்கும் அந்த இடத்துல வந்துட்டு வாலாக நம்ம கொடுக்குறதுக்கும் காஸ்ட் டீட்டெயில் வந்து ரொம்பவே வந்து அதிகமாகும். அதாவது ஒரு இடத்துல நம்ம ஜன்னல் கொடுத்தோம்னா பெர் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அறநூறுவா வரைக்கும். அதுக்கப்புறம் நம்ம வால் கொடுத்தோம்னா, அதாவது செவுரு கொடுத்தோம்னா பெர் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இரநூத்தம்பது இரநூத்தம்பதுலேருந்து முந்நூறுரூவா வரைக்கும் நமக்கு வந்து வித்தியாசங்கள் வரும். இதையும் நீங்கள் பட்ஜெட்டில் உங்கள் வீடு கட்டணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா மனசில் வச்சுக்கங்க. டிப் நம்பர் த்ரீ, இது வந்துட்டு நீங்கள் டூ டி பிளான் மேக் பண்ணிவிட்டு ஸ்ட்ரக்சரல் பிளான் டிசைன் பண்ணுவீங்களா, அப்போது வந்துட்டு இதுக்கு நீங்கள் ஐடியா பண்ணிக்கணும். என்னென்னா, நம்ம வீடு கட்டுறோம்னா நம்ம வீடு கட்டுறதுல ரெண்டு டிசைன் இருக்குங்க. ஒன்று லோடு பியரிங் ஸ்ட்ரக்சர், இன்னொன்று ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர். ஸோ இந்த லோட் பியரிங் ஸ்ட்ரக்சரில் வந்துட்டு நம்ம பில்டிங் வந்து பண்ணோம்னா அதில் வந்து காலம்ஸ் வராது, பீம் வராது, ஃபூட்டிங் வராது. அதனால் உங்களுக்கு இந்த செலவுகள்லாம் உங்களுக்கு மிச்சமாகும். இதுவே நீங்கள் ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சராக நீங்கள் சூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து காஸ்ட் வந்து அதிகமாக தான் ஆகும். ஏன்னா இதில் வந்துட்டு இப்போ நம்ம பேசின எல்லா விஷயமே அதில் இருக்கிறதுனால நமக்கு வந்துட்டு ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சரில் காஸ்ட் அதிகமாகும். ஸோ நீங்கள் உங்கள் வீடை பட்ஜெட்டில் முடிக்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிங்கன்னா இந்த மூணு விஷயங்களை மனசில் வச்சுட்டு பிளான் பண்ணுங்கள். நீங்கள் உங்களுடைய வீட்டை பட்ஜெட்குள்ளே கண்டிப்பாக கட்டலாம். ஓகேவா? மேலும் கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தமான சந்தேகங்களுக்கு நம்ம Delta Builders சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.